அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது ஒரு ஏக்கரா பூமி, விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த ஏரியா அருமையான விவசாய பூமிங்க. ஒரு ஏக்கரா வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பழனியிலிருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வாஸ்து பிரகாரம் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஒரு ஏக்கரா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் சாகுபடி பண்ணியிருக்கிறாங்க. இந்த தோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு வந்துடுங்க. நாலு கூட்டில் ஒரு கூட்டு ஒரு நாள் இது வந்து ஃப்ரீ கிணறு சர்வீஸு பாத்தியம் வந்துடுங்க. இந்த ஒரு ஏக்கராவுக்கு வந்து அதுவே பார்த்திங்கன்னா மிச்சம்ங்க. அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா ஃபுல்லாகவே மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. அருமையான பூமிங்க, நல்ல வாட்டர் சோர்ஸ் பூமி. உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி ஒரே மட்டமாக ஒரே சமசதுரமான பூமிங்க, ஒரே லெவலான பூமி, வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அக்கம் பக்கம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வீடுக தோட்டங்க தானுங்க. சுற்று பக்கமே பார்த்திங்கன்னா வீடுக எல்லாமே இருக்குது. நீங்கள் விவசாய பர்பஸ்க்கு வாங்குற மாதிரி இருந்தால் இது ஒரு அருமையான பூமிங்க. இங்கேயே வீடு கட்டி செட்டில் ஆகுனா கூட இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஊருக்கு பக்கமாகவே இந்த இடம் வந்து அமைஞ்சிருதுங்க. உங்களுக்கு பஸ் போக்குவரத்துக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வசதி இருக்குதுங்க. ஊருக்கு ரொம்பவுமே பக்கம்ங்க. பஸ் வசதி இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான். டபுள் ரோடு ஊருங்க. இருவழிச்சாலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஊரில் இந்த தொட இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து பஞ்சாயத்து ரோடு பேஸில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. கூட்டு கிணறு சர்வீஸ் தானுங்க. தனியாக வேணும் அப்படின்னாலுமே நம்ம போர்வெல் போட்டு சர்வீஸ் வாங்கி அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இந்த பூமிக்கு இப்போ இருக்கிற ஃபெசிலிட்டியே வந்து மிச்சத்தில் தான் இருக்குது. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து அருமையான இடம்ங்க. விவசாயத்துக்கு வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா கூட அருமையான இடம். இந்த இடத்தோட விலை பார்த்திங்கன்னா லேண்டு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா டோட்டலாக முப்பது லட்ச ரூபா ஃபைனல் ரேட்டாக கேட்குறாருங்க. நீங்கள் உடனே கிரையம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நேரில் உட்காந்து ரேட்டு வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அருமையான சொத்துங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. கம்மி பட்ஜெட்டில் தேடிட்டு இருந்தீங்க, பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து அருமையான சொத்துங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.